Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் ரஃபேல் போர் விமானங்களின் உலகளாவிய விற்பனையை சீர்குலைக்க ஆசிய நாடொன்று சதி. கட்டாய இராணுவ சேவை, ஐம்பத்தி நான்காயிரம் மாணவர்களுக்கு அழைப்பு விடுக்கும் இஸ்ரேல். யேமனின் துறைமுகங்கள், மின் உற்பத்தி நிலையங்களை தாக்கிய இஸ்ரேல். ஆப்கானிஸ்தான் அகதிகள் நாட்டை விட்டு வெளியேற ஈரான் உத்தரவு. எலான் மஸ்க் கட்சியின் பொருளாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் நியமனம். டெக்சாஸில் வரலாறு காணாத வெள்ளம், பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்தது. இருபத்தி ஏழு சிறுமியர் மாயம். பிரிக்ஸ் அமைப்பு சக்தி வாய்ந்த அமைப்பாக இருக்கின்றது, பிரதமர் மோடி. இங்கிலாந்து வெளியுறவு மந்திரி சிரியா பயணம். இனி விரிவான செய்திகள். பிரதமர் மோடி தனது ஐந்து நாடுகளின் சுற்றுப்பயணத்தை கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியிருக்கின்றார். அவர் மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானா மற்றும் கரீபியன் தீவு நாடான டிரினிடாட் டொபாகோ ஆகியவற்றுக்கு சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கின்றார். பின்னர் பிரதமர் மோடி நேற்று தென் அமெரிக்க நாடான ஆர்ஜென்டினாவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கின்றார். ஆர்ஜென்டினா பயணத்தை முடித்துக் கொண்டு தனது சுற்றுப்பயணத்தில் நான்காவது நாடாக பிரேசிலுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். அங்கே நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்க புறப்பட்டிருக்கின்றார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவுக்கு சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் பிரேசில் அரசு சார்பாக சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு பிரிக்ஸ் மாநாட்டில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் புதிதாக கட்சியை தொடங்கியுள்ள எலான் மஸ்க் தனது கட்சியின் பொருளாளராக வைபவ் தனேஜாவை நியமனம் செய்திருக்கின்றார். இவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் எனவும் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரியாக செயல்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவரது நியமனத்திற்கு அமெரிக்கர்கள் சிலர் மத்தியில் எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கின்றன. கட்சியின் முக்கிய பொறுப்பில் வெளிநாட்டவர் ஒருவரை நியமிப்பதா என எலான் மஸ்க் மீது விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். முன்னதாக அமெரிக்க மக்களுக்கு மீண்டும் சுதந்திரத்தை கொடுப்பதற்காக அமெரிக்கா கட்சியை இன்று தொடங்கியிருக்கின்றோம். நமது தேசத்தை வீண் செலவு மற்றும் ஊழல் மூலம் திவால் செய்கின்றனர். இதை பார்க்கும்போது நாம் ஜனநாயக ஆட்சி முறையின் கீழ் இல்லாமல் ஒரு கட்சி முறையின் கீழ் தான் வாழ்கிறோம் என்பது தெரிகிறது என தனது எக்ஸ் தளத்தில் எலான் மஸ்க் பதிவிட்டிருந்தார். ட்ரம்புடன் மோதல் ஏற்பட்டதை அடுத்து புதிய கட்சியை எலான் மஸ்க் தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆப்கானியர்கள் அகதிகளாக வசித்து வருகின்றனர். குறிப்பாக ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்கள் ஈரானில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் அகதிகளாக வசித்து வருகின்றனர். மேலும் ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான்கள் கைப்பற்றிய பின்னர் ஈரானுக்கு மேலும் பலரும் அகதிகளாக சென்றிருக்கின்றனர்.
இந்த நிலையில் ஈரானில் வசித்து வரும் ஆப்கானியர்கள் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறும்படி ஈரான் அரசு உத்தரவிட்டிருக்கின்றது. கடந்த ஜூலை மாதம் மட்டும் ஈரானிலிருந்து இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆப்கானியர்கள் வெளியேறியிருக்கின்றனர். இன்னும் லட்சக்கணக்கான ஆப்கானியர்கள் ஈரானில் வசித்து வரும் நிலையில் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற ஈரான் உத்தரவிட்டிருக்கின்றது. ஆப்கானியர்கள் இன்றுடன் நாட்டை விட்டு வெளியேறாவிட்டால் கைது செய்யப்படுவார்கள் என ஈரான் அரசு தெரிவித்திருக்கின்றது. ஈரானில் ஆப்கானியர்களுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதலின் போது இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக ஆப்கானியர்கள் பலரும் கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் அதிபர் பாசர் அல் அசாத் தலைமையிலான அரசுக்கும் உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே கலவரம் நீடித்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கி சுமார் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த கலவரத்தில் பாசர் அல் அசாத் கடந்த ஆண்டு நாட்டிலிருந்து வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருக்கின்றார். இதனால் உள்நாட்டு கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டுக்குள் தலைநகரமான டமஸ்கஸ் உள்ளிட்ட நாட்டின் பெரும்பான்மையான பகுதிகள் வந்துவிட்டன. இந்த நிலையில் இங்கிலாந்து நாட்டின் வெளியுறவு மந்திரி டேவிட் லாமி அரசு முறை பயணமாக சிரியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அங்கு சென்று இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பா நாடுகளுடன் சிரியாவின் ராஜாங்க உறவு மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து புதிய ஆட்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கி இதுவரை இங்கிலாந்து உள்பட பிற நாட்டைச் சேர்ந்த மத்திய மந்திரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் சிரியாவுக்கு செல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் திடீர் கனமழையினால் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. இருபத்தி ஏழு சிறுமியர்கள் மாயமாகி இருக்கின்றனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் சான் அன்டனியோ அருகே உள்ள மலைப்பகுதி கொர்வில் இந்த நகருக்கு அருகே குவாடலூப் ஆறு ஓடுகின்றது. நேற்று முன்தினம் இந்த பகுதியில் வரலாறு காணாத கனமழை கொட்டியிருக்கின்றது. இதனால் குவாடலூப் ஆற்றின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் இருபத்தி ஆறு அடி அதிகரித்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தை இந்த அளவு தாண்டி இருக்கின்றது. குவாடலூப் ஆற்றங்கரையில் அமைந்த மிஸ்டிக் என்ற சிறுமியருக்கான கிறிஸ்துவ கோடைகால முகாமுக்குள் வெள்ள நீர் பாய்ந்திருக்கின்றது. இங்கு தங்கியிருந்த எழுநூறுக்கும் மேற்பட்டோரில் பெரும்பாலானோர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். முகாமில் தங்கியிருந்த இருபத்தி ஏழு சிறுமியரை காணவில்லை. இதனால் பெற்றோர் பரிதவித்திருக்கின்றனர். தங்கள் குழந்தைகளின் படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு மீட்க உதவி கேட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளம் காரணமாக கெர் கவுண்டியில் மட்டும் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதில் பதினைந்து பேர் குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகின்றது. அருகிலுள்ள மற்ற ஊர்களான டிராவிஸ், பர்னெட் ஆகிய பகுதிகளில் எட்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். இதனால் நேற்று பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது.
உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து தீவிர மரபுவழி யூத மதகுருமார்கள் ஐம்பத்தி நான்காயிரம் பேர்களுக்கு கட்டாய இராணுவ சேவைக்கான அறிவிப்புகளை வெளியிடப் போவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. தீவிர மரபுவழி யூத மாணவர்களுக்கு பல தசாப்தங்களாக இருந்த விலக்கை கடந்த ஆண்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு ரத்து செய்திருக்கின்றது. இன்றைய மக்கள் தொகையில் பதிமூன்று சதவீதத்தை விட மிக குறைந்த மக்கள் தொகை பிரிவை கொண்டிருந்த போது உருவாக்கப்பட்ட கொள்கையாகும். பெரும்பாலான இஸ்ரேலிய யூதர்களுக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தி நான்கு தொடக்க முப்பத்தி இரண்டு மாதங்கள் வரை இராணுவ சேவை கட்டாயமாகும். ஆனால் இஸ்ரேலின் இருபத்தி ஒரு வீத அரபு மக்கள் தொகையில் பெரும்பாலும் விலக்களிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் சிலர் சேவை செய்கிறார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கூட்டணியில் உள்ள இரண்டு தீவிர ஆர்த்தடாக்ஸ் கட்சிகள் சமரசம் செய்ய சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமை இராணுவ செய்தி தொடர்பாளர் அறிக்கை உத்தரவுகளை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் இஸ்ரேலின் ஆயுதப்படைகள் காசாவில் ஹமாஸ், லெபனானில் ஹிஸ்புல்லா, யெமனின் ஹவுத்திகள் மற்றும் ஈரானுடன் ஒரே நேரத்தில் நடந்த மோதல்களால் நெருக்கடிகளை எதிர்கொண்ட நிலையில் இந்த விலக்கு விவகாரம் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதனிடையே பெண்கள் உட்பட மதசார்பற்ற இஸ்ரேலியர்களுடன் செமினரி மாணவர்களை இராணுவ பிரிவுகளில் ஒருங்கிணைப்பது அவர்களின் மத அடையாளத்தை பாதிக்கக்கூடும் என்ற கவலைகளை தீவிர மரபுவழி தலைவர்கள் எழுப்பியிருக்கின்றனர். இருப்பினும் தீவிர மரபுவழி வாழ்க்கை முறையை மதிக்கும் நிலைமைகளை உறுதி செய்வதாகவும் இராணுவத்தில் அவர்கள் ஒருங்கிணைப்பதை ஆதரிக்க கூடுதல் திட்டங்களை உருவாக்குவதாகவும் இராணுவ அறிக்கை உறுதியளித்திருக்கின்றது. யேமனில் உள்ள மூன்று துறைமுகங்கள் மற்றும் ஒரு மின் உற்பத்தி நிலையத்தின் ஹவுத்தி இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் திங்கட்கிழமை அன்று தெரிவித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு யமன் மீதான முதல் இஸ்ரேலிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதால் ஹோடெய்டா, ராஸ் இசா மற்றும் சாலிப் துறைமுகங்கள் மற்றும் ராஸ் குவாண்டிப் மின் உற்பத்தி நிலையம் மீதான தாக்குதல்கள் நடந்ததாக ஆக்கிரமிப்பு இராணுவம் விளக்கம் அளித்திருக்கின்றது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஈரான் ஆதரவு ஹவுத்திகள் இஸ்ரேல் மீதும் செங்கடலில் கப்பல்கள் போக்குவரத்து மீதும் துப்பாக்கிச் சூடு நடத்தி உலகளாவிய வர்த்தகத்தை சீர்குலைத்து வருகின்றதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கும் வரை இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கும் எந்த நாடுகளின் கப்பல்களும் செங்கடலால் பயணிக்கும் போது தாக்குவோம் என ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் குறிப்பிட்டு தாக்குதல் நடத்தி வருவதாக ஹவுத்தி தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. தங்கள் நடவடிக்கைகள் அனைத்தும் அப்பாவி பலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல்களுக்கு எதிரான தங்களின் பதில் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட டசின் கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டன அல்லது அழிக்கப்பட்டன என இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் ஹவுத்திகளால் கைப்பற்றப்பட்ட ராசிசா துறைமுகத்தில் உள்ள கேலக்சி லீடர் கப்பலையும் இஸ்ரேல் தாக்கியிருக்கின்றது. ஹவுதி படைகள் கப்பலில் ஒரு ரேடார் அமைப்பை நிறுவி சர்வதேச கடல்சார் இடத்தில் கப்பல்களை கண்காணிக்க அதை பயன்படுத்துகின்றன. செங்கடல் துறைமுக நகரமான ஹொடெய்டா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பிரதான மின் நிலையத்தை சேதப்படுத்தியுள்ளதால் நகரம் இருளில் மூழ்கியிருக்கின்றது. அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் இப்பகுதியில் ஈரானின் மற்றும் நட்பு நாடுகளான லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் பலஸ்தீனிய போராளி குழுவான ஹமாஸை கடுமையாக தாக்கி வருகிறது. தற்பொழுது ஹவுத்திகளும் ஈராக்கில் செயல்படும் ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்களும் மட்டுமே இஸ்ரேலின் முழுவீச்சிலான தாக்குதலில் இருந்து தப்பி வருகின்றன. பிரெஞ்சு தயாரிப்பான ரஃபேல் போர் விமானங்களின் செயல்திறன் குறித்து சந்தேகங்களை பரப்ப சீனா தனது தூதரகங்களை களமிறக்கியதாக பிரெஞ்சு இராணுவ மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் அம்பலப்படுத்தியிருக்கின்றனர். பிரான்சின் முதன்மை போர் விமானத்தின் நற்பெயருக்கும் விற்பனைக்கும் தீங்கு விளைவிக்கும் வகையில் சீனா செயல்பட்டு வருவதாக சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. ரஃபேல் விமானங்களை வாங்க ஏற்கனவே ஒப்பந்தம் செய்த நாடுகளை, குறிப்பாக இந்தோனேசியாவை அவற்றை வாங்க வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக சீனாவில் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களை தெரிவு செய்யுமாறும் வற்புறுத்துவதன் மூலம் சீன தூதரகங்கள் ரஃபேல் விற்பனையை குறைமதிப்புக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக பிரெஞ்சு அதிகாரிகள் கண்டறிந்துள்ளதாக குறிப்பிடுகின்றனர். மே மாதத்தில் நான்கு நாட்கள் நீடித்த இந்தியா பாகிஸ்தான் மோதல்கள் இரண்டு அணு ஆயுத அண்டை நாடுகளுக்கு இடையேயான மிக கடுமையான மோதலாக இருந்தது. இதில் இரு தரப்பிலிருந்தும் டசன் கணக்கான போர் விமானங்கள் பங்கேற்ற வான்வழி போரும் அடங்குகின்றது. பாகிஸ்தானின் சீன தயாரிப்பு இராணுவ வன்பொருட்கள், குறிப்பாக போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் பாகிஸ்தான் இலக்குகள் மீது இந்தியா வான்வழி தாக்குதல்களில் பயன்படுத்திய ஆயுதங்களுடன் குறிப்பாக பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் போர் விமானங்கள் மீது எவ்வாறு செயல்பட்டன என்பது குறித்த விவரங்களை இராணுவ அதிகாரிகளும் ஆராய்ச்சியாளர்களும் ஆராய்ந்து வருகின்றனர். சண்டையின் போது மூன்று ரஃபேல் விமானங்கள் உட்பட ஐந்து இந்திய விமானங்களை தங்கள் விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் குறிப்பிடுகின்றது. இதனிடையே இந்தியா விமான இழப்புகளை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை இழப்புகள் என்பதை தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் பிரெஞ்சு விமானப்படை தளபதி ஜெனரல் ஜெரோம் பெல்லாங்கர் குறிப்பிடுகையில், ஒரு ரஃபேல், ஒரு ரஷ்ய தயாரிப்பான சுகோய் மற்றும் ஒரு மிராஜ் இரண்டாயிரம் ஆகிய மூன்று விமானங்கள் மட்டுமே இந்தியா இழந்ததற்கான ஆதாரங்களை கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். பிரான்ஸ் நிறுவனம் எட்டு நாடுகளுக்கு ரஃபேல் போர் விமானங்களை விற்றுள்ள நிலையில் முதல் முறையாக ரஃபேல் விமானம் ஒன்றின் அறியப்பட்ட போர் இழப்பு இதுவாகும். இந்த நிலையிலே பிரெஞ்சு உற்பத்தியாளர் டசால்ட் ஏவியேஷனிடமிருந்து போர் விமானங்களை வாங்கிய நாடுகளிடமிருந்து அவைகளின் செயல்திறன் குறித்த கேள்விகள் எழுந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அது மாத்திரமன்றி ரஃபேல் போர் விமானத்திற்கு எதிராக பாகிஸ்தானும் சீனாவும் சமூக ஊடகங்களில் தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புவதாக பிரெஞ்சு அதிகாரிகள் உறுதி செய்திருக்கின்றனர்.
இந்தியா பாகிஸ்தான் போர் வெடித்த போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சமூக ஊடக கணக்குகளும் சீன தொழில்நுட்ப மேன்மையின் கதையை பரப்பியிருக்கின்றன. ரஃபேல் மற்றும் பிற ஆயுதங்களின் விற்பனை என்பது பிரெஞ்சு பாதுகாப்பு துறைக்கு ஒரு பெரிய வணிகமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சீனா ஆதிக்கம் செலுத்தும் பிராந்திய சக்தியாக மாறிவரும் ஆசியா உட்பட பிற நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்தவும் பிரான்சுக்கு உதவுகின்றது. டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் இதுவரை ஐநூத்தி முப்பத்தி மூன்று ரஃபேல் விமானங்களை விற்பனை செய்திருக்கின்றது. அவற்றில் முன்னூத்தி இருபத்தி மூன்று விமானங்கள் எகிப்து, இந்தியா, கத்தார், கிரீஸ், குரோசியா, ஐக்கிய அரபு அமீரகம், செர்பியா மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் இந்தோனேசியா நாற்பத்தி இரண்டு விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. மேலும் கூடுதலாக வாங்குவது குறித்து ஆலோசித்து வருகின்றது.